ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னாக்க, கல்யாணம் லேட்டாக நடக்கும், கருத்தை ஒண்டாட்டியாக கட்டுவாங்க, அல்லது வீட்டுக்காரர் கண்ணங்கரையில்னு வருவார், அப்புறம் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத குடும்பமாக இருக்கும், பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம், பொருளாதாரத்தில் பாதிக்கும், இப்படி பேசிட்டு போகலாம். ஏன்னா சனி கெட்டவர்ப்பா அப்படின்றதுனால. அப்போ 7ல் சனி இருந்தால் இதெல்லாம் தானா அப்படின்னாக்கா அப்படிலாம் கிடையாது. 7ல் சனி இருந்து செவத்த வரன் வர்றதுங்கிறதும் நல்ல வசதியான வரன், கீழான எண்ணம் இல்லாமல் உயர்வான எண்ணம் கொண்ட வரன்லாம் வர்றதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது தனி, அது இருக்கட்டும். ஆனால் இது மட்டுமே 7ஆம் இட சனி இல்லை. 7ஆம் இடத்துல சனி நின்றுச்சுன்னா அவங்க தொழிலில் ரொம்ப பிரமாதமாக வருவாங்க. சொந்த தொழிலில் அவங்க பண்ணக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூட்டு தொழில் பண்ணாங்கன்னா தன்னை விட டெக்னாலஜி தெரிஞ்சவங்கள உள்ளே எடுத்து போடணும். அதாவது கூட்டு பண்ணையில் பணக்காரனை உள்ளே எடுத்து போட்டு ஸ்லீப்பிங் பார்ட்னர் போடக்கூடாது. டெக்னாலஜி தெரிஞ்சவங்கள உள்ளே எடுத்து போட்டாங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த கூட்டு தொழிலுங்கிறது மிகச்சிறப்பாக வெற்றி அடையும். அதில்.